அப்போ நான் பெரியவளாகி சண்டை போட்டு நிறைய கிஃப்ட் வாங்கி வீடு ஃபுல்லா வச்சுப்பேன்.
No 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 no, நாமளா யாருக்கிட்டையும் சண்டை போடக்கூடாது. இப்போ நம்ம பிரியாமாவோட சண்டையை எப்படி தீர்த்து வைக்கிறதுன்னு யோசிப்போம். ஒரு ஐடியா.
அப்பா, அப்பா,
என்ன Pooja?
நாங்க கூட
ஏன் மறுபடியும் என்னாச்சு உனக்கு?
எதுக்கு நீங்க பிரியம்மா கூட சண்டை போட்டீங்க? அவங்க என்கிட்ட கூட பேச மாட்டேங்கிறாங்க. என்னால தானே உங்க ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துச்சு. நீங்க திட்டுனா வந்தனாம்மா மாதிரி பிரியம்மாவும் என்னை விட்டு போயிட்டாங்கன்னா?
பிரியாமா உன்னை எங்கேயும் விட்டுட்டு போக மாட்டாங்கம்மா.
உங்களுக்கு எப்படி தெரியும்? எல்லாருமே ஏன் என்னை விட்டு போறாங்க? வந்தனா அம்மாவும் போயிட்டாங்க, அப்புறம் ஆதி அண்ணாவும் போயிட்டான்.
அப்படியெல்லாம் நினைக்காத Pooja. அவங்க உன்னை விட்டுட்டு போகல, அப்பா மேல கோவமா அதான் என்ன விட்டுட்டு போயிட்டாங்க.
அப்போ பிரியாமாவும் உங்க மேல கோவமா தானே இருக்காங்க?
அப்படி இல்ல Pooja, பிரியாமா உன் மேல நிறைய அன்பு வச்சிருக்காங்க. அந்த அன்புக்காக நான் கொஞ்சம் கோவப்பட்டேன், அதை பொறுத்துக்குவாங்க.
Yes, Priyamma loves me so much. அப்பா, நீங்க பிரியம்மாவை சமாதானப்படுத்தணும்.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம்.
முடியாது, நீங்க அவங்கள சமாதானப்படுத்தணும். நான் சொன்னா கேப்பீங்களா மாட்டீங்களா சொல்லுங்க.
ஓ சரி சொல்லு, கேப்பேன்.
அப்போ பிரியாமாவை நீங்க சமாதானப்படுத்தணும். அப்புறம் நீங்க அவங்களுக்கு கிஃப்ட் வாங்கி தரணும். ஓகே?
கிஃப்டா?
என்னப்பா நீங்க, உங்களுக்கு ஒண்ணுமே தெரியல.
நாங்க கேர்ள்ஸ் இருக்கோம்ல, எங்களுக்கு கிஃப்ட் கொடுத்தாதான் எங்களை சமாதானப்படுத்த முடியும்.
ஓகே.
பெரிய சண்டை போட்டா பெரிய கிஃப்ட், சின்ன சண்டை போட்டா சின்ன கிஃப்ட். பிரியாமாவும் கேர்ள் தானே, அதனால அவங்களுக்கு கிஃப்ட் கொடுத்தா அவங்க சமாதானமாயிருவாங்க.
ஓ அப்படியா?
அப்புறம் அவங்க என்னை விட்டு எங்கேயும் போக மாட்டாங்க.
ஓ ம்.
நீங்க என்ன சைல்டா? இது கூட தெரியாதா? சரி, நான் சொல்லிட்டேன், நீங்க கிஃப்ட் கொடுத்தே ஆகணும்.
சரி, நான் கிஃப்ட் வாங்கி தரேன். ஆனா என்ன கிஃப்ட் கொடுக்கலாம்?
நல்லா திங்க் பண்ணுங்க.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். ஒரு விஷயத்த சொல்லு, நீ எனக்கு பொண்ணா இல்ல பாட்டியா?
சரி, கிஃப்ட் வாங்கி தரேன்னு எனக்கு நீங்க ப்ராமிஸ் பண்ணுங்க.
ஓ, ப்ராமிஸ் வேற பண்ணணுமா? சரி, ப்ராமிஸ். சரியா?
Thank you.
ஆனா ஒரு சின்ன பிரச்சனை.
என்ன?
இன்னைக்கு சண்டே, எல்லா கடையும் மூடி இருக்கும். நாளைக்கு தான் திறப்பாங்க. அப்புறம் Pooja மேடம் அப்பா மேல நாளைக்கு வரைக்கும் கோவமா தான் இருப்பாங்களா?
முதல்ல நீங்க கிஃப்ட் கொண்டு வாங்க, அதுக்கப்புறம் நான் யோசிக்கிறேன்.
ஓ சரி, ஒரு கிஸ் கொடுப்பியா இல்ல அதுக்கும் யோசிக்கணுமா?
கிஸ் கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
ம் கிஃப்ட். இந்த மங்கம்மா மகாராணிக்கு கிஃப்ட் வேற கொடுக்கணும். என் பொண்ணை எப்படி கவர் பண்ணான்னு கூட தெரியலையே. சரி, பூஜாக்காக அவளுக்கு ஒரு கிஃப்ட் ரெடி பண்ணணும். ஐயோ.
இந்த வீட்ல இருக்கிற பொருளை இருக்கிற இடத்துல இருக்க விடுறதே இல்ல. இந்த ஆளு பட்டாளத்துல என்னத்தை தான் பண்ணாரோ. என்ன மனுஷனோ.
சாந்தி, அம்மா தலைவலிக்கு.
டிவி பாக்கலாம்னா ரிமோட்டு, இந்த ரிமோட்டை இப்ப நான் எங்க போய் தேடுவேன்?
சரிங்கம்மா.
அதான் அங்க வச்சிருக்காரு. அம்மா, ஐயோ, அப்பா, அம்மா, அம்மா.
மா, இந்தா.
ஏய், என்னடி ஆச்சு உனக்கு?
ஒண்ணு இல்லம்மா.
பொய் சொல்லாத. நான் வச்சிருந்த சோடாவை எடுத்து எனக்கு தெரியாம குடிச்சிட்டியா?
ஐயோ, சத்தியமா இல்ல.
அப்பாடி தப்பிச்சேன். வேற என்னதான் பிரச்சனை?
ஃபங்க்ஷன்ல சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் பீடா ஒண்ணு கொடுத்தாங்க. ஸ்வீட் பீடான்னு நானும் நினைச்சு தெரியாம வாயில போட்டுட்டேன். ஷோ, செம்மையா வலிக்குது.
ஐயோ ஐயோ, ஏய் என்னடி செய்யுது? என்ன பாருடி. ஏய் இங்க பாரு.
ஓ
என்னடி ஆச்சு உனக்கு, அதுக்குள்ள இப்படி கிடக்குற?
மா, நீ அந்த ஃபங்க்ஷனை மிஸ் பண்ணிட்டமா. Arjun ஓட கம்பெனி தான் எல்லா ஏற்பாடையும் பண்ணிருந்தாங்க. அப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த பார்ட்டிக்கு உன் மருமகளும் வந்திருந்தா.
ஏ, நான் தானே அவளை அனுப்பி வச்சேன்.
பீடா போட்டேன்னு சொன்னது கேட்டதுக்கே உளரக்கூடாது.
என்ன சொல்ற?
உனக்கு புரியாதுமா, விடு. உன் மருமக இருக்கால.
ஆமா Priya.
ஷோ, அண்ணி இல்லம்மா, அந்த வந்தனா.
அந்த ஓடுகாலி எதுக்கு இப்ப ஞாபகப்படுத்துற?
அவ அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தா.
Arjun ஏற்பாடு பண்ண பங்கனுக்கு அவ எதுக்கு வந்தா?
அதான் அதத்தான் நாலு வார்த்தை நாக்க புடுங்கிக்கிற மாதிரி இல்ல கேட்டுட்டு வந்தேன்.
அதானே, தனத்தோட பொண்ணுன்னா கொக்கா. அவ மட்டும் வந்திருந்தாளா? ஆதி வந்திருந்தானா? ஆதி எப்படி இருக்கான்? Arjun கிட்ட நல்லா பேசினானா? அவனை பார்க்கணும்னு எனக்கு ரொம்ப ஏக்கமா இருக்குடி.
மா, நீ வராதது ஒரு விதத்துல நல்லதா போச்சு. வந்திருந்த ரொம்ப வேதனைப்பட்டிருப்ப.
எல்லாம் அந்த வந்தனா பண்ற வேலை. அவதான் ஆதிய உசுப்பேத்தி இருக்கா. இல்லனா அவன் நம்மளையெல்லாம் விட்டுட்டு போற பையனா?
விடுமா, நீ எதுக்கு தேவையில்லாம அப்செட் ஆவற? சாந்தி, அம்மாக்கு கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வா. மா விடுமா.
என் பேர பச்சை மண்ணு, அவனுக்கு என்ன தெரியும்? அவன் மனசுக்குள்ள இப்படி விஷத்தை தூவி வளர்த்துக்கிட்டு இருக்காள. ஆதி நம்ம குடும்பத்தோட வாரிசு, என் கொலசாமி. இந்த குடும்பத்தோட ஒரே வாரிச அவன் நிரந்தரமா எங்க கிட்ட இருந்து பிரிச்சிட்டாள. நல்லா யோசிச்சு பாரு. Pooja பொம்பளை புள்ள, நாளைக்கே கல்யாணம்னா அவ இன்னொரு வீட்டுக்கு போயிடுவா. அதுக்கப்புறம் அதுதான் அவ வீடு. நாமெல்லாம் அவளுக்கு சொந்தக்காரங்களாயிடுவோம்.
மா
அவளுக்கும் குழந்தை பிறக்கும். ஆனா அது எந்த காலத்திலும் இந்த வீட்டு வாரிசாயிடுமா சொல்லு? Arjun ஓட வாரிசுன்னு சொல்லிக்க இருந்தவனையே இல்லைன்னு பண்ணிட்டா. அது போகுது. என் புள்ளதான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு சந்தோஷப்பட்டேன். ஆனா அந்த Priya வுக்கு குழந்தை பிறக்காது.
மா அழாதம்மா. மா it's okay, அழாத மா. இந்த சாந்தி எங்க போன?
மா.
என்னடி இது? நான் பேசுனதை எதையாவது கேட்டு தொலைச்சிருப்பாளா? நான் வேற என்னென்னமோ பேசி தொலைச்சிட்டேனே. அவ பின்னாடிதான் நிக்கிறாங்கிறத நான் சுத்தமா கவனிக்கவே இல்லடி.
மா, நீ ஒன்னும் டென்ஷன் ஆகாத, விடு. நீ என்ன வேணும்னே வா சொன்ன?
ஏய், நான் யார் மனசையும் புண்படுத்தணும்னு பேசல சுகன்யா. என் பசங்களை பத்தி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன், என் பேரனை நினைச்சு அழுதுகிட்டு இருந்தேன்.
மா விடுமா. ஆ, அன்னிக்கிட்ட நான் சொல்லி புரிய வைக்கிறேன். ஆ, நீ விடு, அழாத. ஆ
அச்சச்சோ, பிரியாமா ஏன் அழறாங்க? அப்பவே நான் அப்பா கிட்ட கிஃப்ட் வாங்கி தர சொன்னேனே, ஏன் தான் இப்படி பண்றாரோ? அப்பா அப்பவே கிஃப்ட் வாங்கி கொடுத்திருந்தா பிரியாமா இப்ப ஃபீல் பண்ணிருக்க மாட்டாங்க. பிரியாமா, பிரியாமா,
என்ன Pooja, ஏதாவது சாப்பிடுறியா? சரி வா, நம்ம தோசை சாப்பிடலாம்.
ச்சே, Pooja என்னை இக்கட்டான சூழ்நிலையில மாட்டி விட்டா. பிரியாமாக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுங்க, பிரியாமாக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுங்கன்னு வேற என்ன தர்ம சங்கடப்படுத்துறா. நான் என்ன பண்றது? கிஃப்ட் வாங்காம போனா அவ கோச்சிப்பா, கிஃப்ட் வாங்கிட்டு போனா அந்த மங்கம்மா ஓவரா பில்டப் பண்ணுவா. என்ன பண்றதுன்னே புரிய மாட்டேங்குது.
வேற வழி இல்லை, அந்த சண்டைக்காரிக்கு பூஜாக்காக ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு தான் போகணும். ஆனா அந்த மாதிரி ஒரு பொண்ணுக்கு என்ன கிஃப்ட் கொடுக்க முடியும்?
பிரியம்மா, கொடுங்க.
உனக்கு கிஃப்ட்.
எனக்கு அவ்வளோ பிடிச்சிருக்குன்னா பாத்துக்கோ. ஏன்
நிஜமே உனக்கு இந்த இடம் பிடிச்சிருக்கா? ஜம்ஷெட்பூர்ல இருந்து வந்துட்டு சென்னை பிடிச்சிருக்குன்னு சொன்னா ஆச்சரியமா இருக்கு.
ஏய், சென்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த டிராஃபிக் தவிர இந்த வெயில், இந்த ஃபுட், இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நீ உண்மையை சொல்றியா இல்ல கிண்டல் பண்றியா?
ஏய், நிஜமாவே எனக்கு சென்னைனா ரொம்ப பிடிக்கும். அதுவும் இந்த ஹோட்டல் சான்ஸே இல்ல.
அப்ப ஜம்ஷெட்பூர்ல ஹோட்டலே இல்லைன்னு சொல்லு.
உனக்கு ஒண்ணு தெரியுமா ஜெய்? எங்க அண்ணி சொல்லிட்டு இருப்பாங்க, சென்னை மாதிரி ஒரு ஊர்ல தான் எல்லா விதமான மனுஷங்களையும் பார்க்க முடியும்னு.
உங்க அண்ணிக்கு ஒரு 45 வயசு இருக்குமா?
ஏன்?
இல்ல, இப்ப இப்படிப்பட்ட ஆளுங்க எல்லா ஊர்லயும் இருக்காங்க. அவங்க பழைய டைலாக்கா சொல்றாங்களே அதான்.
ஏய், என்ன கிண்டல் தானே பண்ற?
Hey, I am just kidding. சரி சாப்பிடு. எல்லாமே ரொம்ப காரமா இருக்கும் போல. ஏதோ சாப்பிட்றது.
என்ன ஜெய்,
இல்ல
நான் ஃபுட் ஏதாவது ஜாஸ்தி ஆர்டர் பண்ணிட்டேனா?
காவ்யா, இந்த சாப்பாடெல்லாம் கொஞ்சம் ஸ்பைசியா தெரியல.
ஆமா, I love spicy food. சாப்பாடு எவ்வளோ ஸ்பைசியா இருக்கோ அவ்வளோ டேஸ்டியா இருக்கும். இன்ஃபேக்ட் உனக்கு ஒன்று தெரியுமா? நான் இந்த லஞ்ச்காக என்னோட பிரேக்ஃபாஸ்டே ஸ்கிப் பண்ணிட்டேன்.
சரி சாப்பிடு.
யா.
இவன் வேற. நல்ல வேலை ஜெய்யோட ஃபோன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு. இல்லைனா நான் பிரியாவுக்கு கிஃப்ட் வாங்கிட்டு போறேன்னு தெரிஞ்சிடும் உனக்கு. அப்பா அவன் நான் பிரியாவை love பண்றேன்னு நினச்சிப்பான். ஐயோ சரி, அந்த மலையாள மங்கம்மாவுக்கு என்ன வாங்கி கொடுக்கறது? ஜுவல்லரி, சாரீஸ், அந்த மாதிரி கிஃப்டெல்லாம் கொடுத்தா நான் ரொம்ப சென்டிமெண்ட்டுன்னு நினச்சிப்பா.
அவளோட கேரக்டர் வச்சு பார்த்தா அவளுக்கு ஒரு மைக் வாங்கி கொடுக்கணும். வேணாம், அதை வச்சு அவ விடிய விடிய பேசி அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்கள தூங்க விடாம பண்ணிடுவா. சரியான வாயாடி. என்ன கொடுக்கலாம்? ஏதாவது வித்தியாசமா கொடுக்கணுமே, என்ன கொடுக்கலாம்? பாப்போம்.
பிரியம்மா,
ம்.
கொடுங்க.
உனக்கு கிஃப்ட்.
ஆ ஆ காரம், ஓ காரம், செம்ம காரம் அடிக்குது.
இந்த காவியா தண்ணி குடி.
ஆ காரம் அடிக்குது நிஜமாவே.
ஏய் காவியா, ஒன்னும் இல்ல.
ஆ என்னால முடியல. ஆ
இந்த தண்ணி குடி காவியா, குடி காவியா. ரிலாக்ஸ் காவியா. ஏய் ஒன்னும் இல்ல, ஒன்னும் இல்ல.
ஆ என்னால முடியல, காரம் அடிக்குது.
தண்ணி குடி காவியா, தண்ணி குடி. இந்த இன்னும் கொஞ்சம் குடி.
என்னால முடியல. ஐயோ முடியல,
சர்வர் சர்வர் கொஞ்சம் தண்ணி எடுத்துருவாங்க.
எனக்கு காரம் அடிக்குது.
ஒன்னும் இல்ல, ஒன்னும் இல்ல காவியா, கொஞ்சம் சீக்கிரம் தண்ணி எடுத்துருவாங்களே.
ஐயோ காரம் அடிக்குது.
காவியா ரிலாக்ஸ். ஒன்னும் இல்ல, ஒன்னும் இல்ல, ஒன்னும் இல்ல காவியா.
ஐயோ காரம் அடிக்குது.
ஏங்க அந்த ஸ்வீட்டை கொஞ்சம் கொடுங்களேன்.
கொஞ்சம் சீக்கிரம் வாங்களேன். ஆ thank you. Kavya, ஒன்றும் இல்லை, இதை சாப்பிடு, சரியா போயிடும். கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடு, கொஞ்சம் சாப்பிடு, உடனே சரியாயிடும்.
அம்மா,
ம் ஆ இன்னும் கொஞ்சம் சாப்பிடு. ஓகேவா? Okay cool.
ஐயோ, காரம் அடிக்குதே.
இந்தா இந்தா இன்னொன்று சாப்பிடு, இன்னொன்று சாப்பிடு, சரியா போயிடும்.
ஐயோ.
ம் இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம். ஆ காவ்யா, are you okay? உன்னை யார் இவ்வளவு காரமான சாப்பாடு ஆர்டர் பண்ண சொன்னது? என்னாலே இவ்வளவு காரமா சாப்பிட முடியாது தெரியுமா? என்னமோ இத்தனை வருஷம் ஆந்திராவிலே இருந்துட்டு வந்த மாதிரி காரத்தை இந்த கொளுத்து கொளுத்துற. என்னாச்சு உனக்கு?
ஓ ஜெய், இதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிடுறேன். இது வரைக்கும் இவ்ளோ ஸ்பைசியா நான் சாப்பிட்டதே இல்ல.
என்னாச்சு காவ்யா உனக்கு? வெயில்ல மூளை வேலை செய்யலையா என்ன? காரம் சாப்பிடலங்கிற, அப்புறம் எதுக்கு இவ்வளவு காரமா ஆர்டர் பண்ண?
நான் தான் உன்னை லஞ்சுக்கு இன்வைட் பண்ணேன். அதான் உனக்கு பிடிச்சதா ஆர்டர் பண்ணணும்னு நினைச்சு இதெல்லாம் பண்ணேன்.
நான் ஸ்பைசியான ஃபுட் சாப்பிடுன்னு சொல்லி உனக்கு யார் சொன்னா?
அந்த வைஷு தான் சொன்னா.
வாட்?
ஆமா, நேத்து நான் அவளை மீட் பண்ணி பேசுறப்போ ஜெய லஞ்சுக்கு இன்வைட் பண்ணிருக்கேன், அவருக்கு என்ன மாதிரி ஃபுட் பிடிக்கும்னு அவகிட்ட கேட்டேன். அப்போ அவ தான் சொன்னா உனக்கு ஸ்பைசி ஃபுட் தான் ரொம்ப பிடிக்கும்னு. அதனால தான் நான் எல்லா ஃபுட்டும் ஸ்பைசியா ஆர்டர் பண்ணேன். ஜெய், இப்ப நான் வாஷ்ரூம் போகணும், ப்ளீஸ்.
வைஷு, என் மேல உனக்கு இவ்வளவு கோவம் இருக்கா? இருக்கட்டும், அதுக்காக ஊர்ல இருந்து வந்த பொண்ணுகிட்ட இப்படியா பிஹேவ் பண்ணுவாங்க? வைஷு, நீ ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்ட. நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை வைஷு.
ஹலோ, நான் உங்கள் சைட்ல இருந்து ஒரு ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணேன். ஒரு ஃபியூ ஹவர்ஸில் டெலிவரி ஆகிடும்னு போட்டிருந்தீங்க. கரெக்டாக எத்தனை மணிக்குள்ளே உங்களால் டெலிவரி பண்ண முடியும்? Arjun Swaminathan. Okay okay sure, thank you very much. Perfect.
நீங்க சொன்னது ஞாபகம் இருக்கா இல்லையா?
ஞாபகம் இருக்கா ஆதி? நீ என்ன நம்பு, நீ என்ன சொன்னாலும் நான் செய்வேன்.